தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைந்து அமைதி பூங்காவாக திகழ்கிறது என முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ஒலிம்பிக் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதல் போட்டியில்தான் இந்தியா அதிக பதக்கங்களை குவித்து வருவதாக தெரிவித்தார். இதற்கான பயிற்சி மையங்கள் சென்னை, திருச்சி உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் மட்டுமே இருந்து வரும் நிலையில் தற்போது இரண்டாம் நிலை நகரங்களான திருவாரூரிலும் துப்பாக்கி சுடுதல் மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் காவலர்களுக்கு வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்ற சட்ட திருத்தத்தை உருவாக்கி காவலர்களின் பணி சுமை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைந்து அமைதி பூங்காவாக திகழ்வதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். காவலர்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக கூறியும், ஆனால் உண்மை என்னவென்றால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக அளவு காவல் நிலையங்கள் இருப்பதாகவும், காலி பணியிடங்கள் ஏதுமின்றி 100% காவல் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். தற்போதைய தமிழ்நாடு காவல்துறை இளம் காவல்துறையாக மாறியிருக்கிறது என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய மாநிலம். இங்கே வந்து 7.5 கோடியிலேருந்து 8 கோடி மக்கள். இந்தியாங்கிறது உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நாடு. ஸோ பெருமளவில் அமைதியாகவும் குற்றங்கள் ஓரளவுக்கு குறைவாகவும் தான் நம்ம நாட்டில் இருக்குது. இருந்தாலும் இப்படி ஓரளவுக்கு அமைதி பூங்காவாக இருந்தாலும் கூட அவ்வப்போது ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. ஒரு கொலை குற்றம் நடக்கலாம், இல்லை கொலை முயற்சி நடக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அவங்க டாக்டராக இருக்கலாம், இல்லாட்டி வக்கீலாக இருக்கலாம், இல்லை ஆசிரியராக இருக்கலாம், அவர்கள் மீது தாக்குதல், இது போன்ற சில சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்துட்டு தான் இருக்குது. அது கடந்த காவல்துறை தோன்றிய காலத்திலிருந்தே இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. ஆனால் அது நடந்த பிறகு காவல்துறை என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை பார்க்கும்போது தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த குற்றவாளி யாராக இருந்தாலும் உடனடியாக கைது செஞ்சிருக்காங்க. பல குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுத்திருக்கிறாங்க.